This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 01.06.24 Karunya 656வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 31.06.24 கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். சாரி, 31.5 கெஸ்ஸிங் வீடியோ வந்து போட்டிருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 585 வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம Karunya 656வது ட்ரா, அதாவது ஆறாவது மாதத்தோட முதல் நாளோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஆப்பில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டிஆர் ரெண்டுமே வந்து டிக்கெட் போடலாம். கேரளாவுக்கு ஃபுல் டிக்கெட் போட்டுக்கலாம். ப்ளஸ் டிஆர் கேரளா நம்ம நார்மலாக எப்போதும் போடுற மாதிரி 3 டிஜிட்டு 2 டிஜிட் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட்க்கு ஈஸியாக விட்ராவல் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ரீசார்ஜும் வந்து நம்மளுக்கு வந்து எப்போதும் போல் ஈஸியாகவே கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் அந்த மாதிரி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அமௌண்ட் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் வின்னிங் அமௌண்ட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிஆர் லாட்ரி, கேரளா லாட்ரி வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபா, 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 585 585. ஸோ நமக்கு வந்து 8 தான் நம்ம வந்து டபுள்ஸ் எதிர்பார்த்தோம். ஸோ டபுள்ஸ் வந்தால் வந்து 8 தான் எதிர்பார்த்தோம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் 8 வந்து சிங்கிள்ஸில் வந்துருச்சு. ஸோ 8. ஸோ நமக்கு கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. So okay. So winning trick நம்பர்ஸ்லேருந்து number எதுவும் வரல. ஸோ டபுள்ஸ் வந்தனால ஆல் போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா 8. ஸோ 8 பார்த்தோம்னா பி போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு சொல்கிறான். ஸோ நல்ல வின்னிங் வந்திருக்கு, all board winning. So next 2 digits பார்த்தோம் அப்படின்னா 85. ஸோ இது ஒரு நல்ல ஒரு சூப்பரான வின்னிங் தான். ஸோ இது வந்து பிசி. ஸோ நீங்கள் ஸ்வாப் பண்ணி 58 அப்படின்னு போட்டிருந்தீங்க அப்படின்னா ஏபி, ஸ்வாப் பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஏபி. ஸோ ஏபி பிசி ரெண்டுமே வந்து சூப்பரான வின்னிங் வந்து வந்திருக்கும். ஸோ நேற்று மோஸ்ட் நம்ம வந்து 8 5 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். 3 டிஜிட்லேயும் பார்த்தீங்கன்னா 8. ஸோ 8, இங்கே ஒரு 5 5. ஸோ மோஸ்ட்டாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான 3 டிஜிட் வின்னிங் வந்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ போர்டு நம்பர்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் 1 3 2. ஸோ நெக்ஸ்ட்டு பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 4 2 7. நெக்ஸ்ட் சி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 5 0 6. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க நம்பர்ஸை போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸிங்கில் அந்த நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்போ இல்லை நான் கொடுத்துருக்க போர்டிலே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எந்த உங்கள் கெஸிங்கில் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீ அந்த போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கும்போது நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லியும் வந்து கெஸிங் வீடியோ போட்டுட்ருக்கோம். டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரெகுலராக வீடியோ பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ மறந்துடாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 4 2 1 3. ஸோ 4 2 1 3. ஆல் போர்டு பார்த்தோம் அப்படின்னா 5 8. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸும் ஆல் போர்டு நம்பர்ஸும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம எப்போதுமே சொல்கிற மாதிரி நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர்னால் இந்த 6 நம்பர் தான். ஸோ நம்ம ரெகுலராக வின்னிங்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த 6 நம்பரில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த நம்பர் எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி நம்பர்ஸ் இதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுலேருந்து வின்னிங் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா 52, 41, 38, 53, 21, 31 இந்த மாதிரி வந்து 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க வந்து 542, ஸோ 145, நெக்ஸ்ட்டு 328 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணுங்கள். 4 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 4 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆனிச்சு அப்படின்னா. So next all board try பண்ணுறவங்க ஆல் போர்ட் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஏசி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஏசி பார்த்தோம் அப்படின்னா 68, 82, 54, 47, 21, 68, 23, 24. ஸோ என்னோடய கெஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க உங்களுக்கு கெஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 2 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க, நீங்கள் டேரெக்டாக ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸோ 82 அப்படின்னா 28, 54 45, 68 அப்படின்னா 86 இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுவே 2 டைம்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஜஸ்ட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 23, 32 மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 145, 320, நெக்ஸ்ட்டு 276, 647, 542, 173, 245. ஸோ என்னோடய கெஸிங் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படின்னா நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் 3 டிஜிட் பாக்ஸ் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வின்னிங் வரும். ஸோ எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை, உங்களுக்கு கெஸிங்கில் மேட்ச் ஆகிற நம்பர்ஸ் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணால் போதும். நெக்ஸ்ட் இந்த winning trick numbers all board எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸிங்கில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தால் நிறைய வின்னிங்ஸ் நம்ம இதில் இருந்தால் கொடுத்துட்ருக்கோம். பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆப் மறந்துடாமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எல்லோரும் சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.